அவனுக்கு அவன் ஆத்தாளுக்கும் வாய்க்கு ருசியா திங்கணுமா? அதுக்கு அந்த குழம்பு இந்த குழம்பு உயிரை வாங்குதான். மீன் குழம்பு வச்சு கொடுத்தா மட்டும் குறைச்சலாம் வந்தா தின்னு கிழிச்சிருவானா? அவன் ஆத்தா இருக்கா, என் ஆத்தா ஒரு இளவுக்கு ஆக மாட்டா. உப்புல உரப்புல அதுல இதுல என் உயிரை வாங்குவா. என்ன வச்சு கொடுத்தா தும்பன் தும்பாத அப்படி திங்க மாட்டா. குறபாடு பாடுதுன்னா ஆளுக்கு முன்ன குறபாடு பாடு. இல்ல மீன் குழம்பு வச்சிருப்பா, மீன் குழம்பு.
ஏப்ல என்ன செய்த? மீனை கழுவிதான்னு கேட்டா கழுவி இருந்தாச்சு. மீனை வெட்ட முடியாது கழுவ முடியாதுன்னு சண்டை போட்டு கழுவி இருந்தாச்சு. மாதிரி குழம்பு வைக்க வேண்டியதுதானே? என்னத்தை அடுப்புக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்க புலம்பிக்கிட்டு சீக்கிரம் குழம்பு வச்சுதா சாப்பிட்டு வேலை சொல்லி போய் பார்க்க போகணும்.
நானே எனக்கு நானே பேசிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பேசுவேன். உங்ககிட்ட பேச யாரும் கேட்க சொல்லுவாங்க. உங்க சுவாலிக்கு பாருங்களேன், குழம்பு வச்சுட்டு தருவேன், குழம்பு வச்சு கூப்பிட்டு கட்டி சாப்பிட்டு பாருங்க. அதுக்கு சும்மா இருக்க என்ன சண்டை இருந்துட்டு இருக்காங்க. போங்க வாங்க, வேற சுவாலி இருந்தா போய் பாருங்க.
சின்னதா அவ்வளவு மீனை போட்டு குழம்பு வச்சுல பாதி மீனை பொறிக்கணும் பத்திக்கா, நல்லா இருக்கும் பத்திக்கா பொரிச்சா சாப்பிடறதுக்கு. கஞ்சிக்கும் நல்லா இருக்கும் பொரிச்ச மீன் வச்சு சாப்பிடுறதுக்கு. அதனால பாதி மீனை குழம்பு பாதி மீனை பொரிச்சிரு.
புகைப்படாம சாப்பிடணும் எல்லாரும் அலையுது. நம்மளுக்கு யாரும் அப்படி பொங்கி தரா, நம்மளுக்கு அந்த நினப்பு இருக்காத. பொங்கி தந்தா நம்மளும் நல்லா சாப்பிடலாம். பொரிச்சு தந்தா அவிச்சு தந்தா நல்லா சாப்பிடலாம். எவன் பொரிச்சு தரா, நம்ம பொரிச்சு அவிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுட்டு அது உப்பு இல்ல வரப்பில்லன்னு சொல்லிட்டு போவாங்க. சரி சரி, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கூப்பிடுறேன். போங்க போங்க.
என்ன மீன் குழம்பு வைக்கா ஒண்ணு நல்லா இருக்காது. சும்மா குளத்து தனியா நீத்தி வச்சிருவா மீன் குழம்புன்னு. வத்தப்படி குருணி வத்தப்படி தட்டி வச்சு உப்பையும் கலக்கி போட்டு வச்சிருவா. கேட்டா மீன் குழம்பும்பா. நமக்கு இவ்வளவு விட்டா போக்கு இல்ல. நம்ம ஆத்தா கொடுத்தா எல்லாம் உன் பொண்டாட்டி இருக்கலாம், உன் பொண்டாட்டிக்கு சொல்ல, உன் பொண்டாட்டிக்கு என்ன மேலா வலிக்கு ஏன்டா கொண்டு தரது, ஏன்டா கொண்டு நான் கேட்டேன் பொண்டாட்டி கொண்டு அப்படின்னு ஆத்தா ஒரு பக்கம் கலைப்ப, பொண்டாட்டி ஒரு பக்கம் கலைக்க. யாருக்குதான் பதில் இல்லை. சாவது பொண்டாட்டிக்கு சாத்தானா தும்பு வேற போக்கு இல்லையே போக்கு. சரி இன்னும் இருப்பும் சத்தி நேரம்.
ஏல கோபாலு, என்ன தெருல இருந்து உட்காந்துருக்க? வேலை வெட்டிக்கு எங்கேயும் போகலையா? கிணத்துக்கு போகலையா? இந்த மாடு குட்டியை பத்திட்டு கிணத்துக்கும் போகலையா? உனக்கு சின்ன சண்டையால இங்க வந்து உட்காந்துருக்க தெருவுல இருந்து.
இந்த ரோட்டு காட்டுல வஞ்சர மீன் வித்துட்டு இருந்தா ஒரு வஞ்சர மீன் ஒண்ணு வேண்டாம் பத்திக்கா. அதை வெட்டி கொடுத்து குழம்பு வச்சுட்டான்னு சொன்னா அவ நீ வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போ, என்ன குழம்பு வைக்க முடியாது ஏதாவது ஒண்ணு சொல்லி சண்டை எடுத்துக்கிட்டே இருப்பேன், சண்டை எடுத்துக்கிட்டே இருப்பேன். அவனை உட்கார விட மாட்டேக்கா. வெளியே உட்காரு, வெளியே உட்காருங்க. சரி அதனால நானும் வெளியே வந்து காத்தோட்டம் வந்து உட்காருவேன். இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
இல்ல அப்படி என்ன குழம்பு வைக்கா? ஊர்ல உலகத்துல யாரும் வைக்காத குழம்பு உன் பொண்டாட்டி புதுசா குழம்பு வைக்கா. உன்னை வீட்டு விட்டு வெளியே போ, வீட்டு விட்டு வெளியே போன்னு இருக்கா. அவ சொன்னா நீ தெருல இருந்து உட்காந்துருக்க தெருல. உங்க ஆத்தால இருந்து உங்க ஆத்தா வந்து ஆடான்னு ஆட போறோம் உன் பொண்டாட்டிட்ட.
எல்லா பொண்டாட்டி மாதிரி புருஷமா இருக்க ஆசையா சமைச்சு போட்டு பக்கத்துல வச்சு விருந்து வைப்பாங்க புருஷமா இருக்காங்க. எனக்கு ஒரு பொண்டாட்டி, எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்து வச்சிருக்க மாதிரி வீட்டை விட்டு வெளியே போனா குழம்பு வைப்பாங்க. சோறு சாப்பிடுறது தெருவுக்கு போனா சோறு தருவேன்னு சொல்லுவா போல கூட்டிட்டு அதான் சொல்லிடுவா. அப்படியே ஒரு பொண்டாட்டி எனக்கு வந்து வச்சிருக்கா. நான் என்ன செய்யட்டும்?
ஏல கோபாலு, நாளைக்கு வேற ஒரு ஆளுக்கு பருத்தி களை வெட்ட வேண்டியதா இருக்கு. உங்க ஆத்தா வருவாளான்னு கேட்டு சொல்ல. உங்க ஆத்தா வரலன்னு வேற ரெண்டு ஆளை பாக்கணும்ல, கேட்டு சொல்லி எனக்கு.
எங்க ஆத்தா மத்தியானம் எங்க வீட்டுக்கு சாப்பிட வருவா. நான் மீன் வாங்கிட்டு சாப்பிட வான்னு சொல்லியிருக்கேன் எங்க ஆத்தால. சாப்பிட வரும்போது என்ன வருவாளா வரமாட்டாளான்னு கேட்டு சொல்லுவேன் உங்களுக்கு.
சரி கோபால், எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கேட்டு கொண்டு வந்து வந்த பத்திக்கா. சரி சரி, அப்ப கேட்டுட்டு பதில் சொல்லு, நான் போறேன் என் வீட்டுக்கு.
ஆமா எங்க ஆத்தா ஒத்த நாள் வெண்டைக்காய் பறிக்க போனாக்க அந்த ஆளை கிடந்து பாயை விட்டு எந்திக்காம கை வலிக்கு கால் வலிக்குன்னு. ஒத்த நாள் சோறு பையன் கொடுக்குதுன்னா என் பொண்டாட்டி மூக்கு நாருனா முக்கால் அழுது. ஆமா அவன் எவன் காய் பறிக்க பார்த்தா நான் அவளுக்கு சோறு பையன் கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தா. இவன் வேற களை பறிக்க வந்து கூட்டிட்டு போறா. களை பறிக்க போனா அவ கஞ்சியும் காய்க்க மாட்டா ஒண்ணும் காய்க்க மாட்டா. அந்த ஆள் வந்து கிடந்துருவாள். அப்புறம் என் அப்பனு சோறு யார் கொடுத்தா இவ சோறு பார்க்கறா, இவ சண்டைக்குள்ள வருவா. ஏன்டா என்ன செய்யும் தெரியல இப்போ.
ஏல என்னல இதுல உட்காந்து வா பாத்துட்டு இருக்க? தெருல இருந்து சுவாலி தான் வயல் அங்க ஏகப்பட்ட சுவாலி கிடக்க, உழுது பட்டாலும் அந்த ஆளு கிடக்க, கம்பு கணக்கு கம்பு வாங்கி ஊன போறேன்னா ஒண்ணும் செய்யல. அந்த ஆளு தரிசி ஆளுக்கு என்ன செய்யணும்னு ஒண்ணு யாண்டையும் கேட்கல. உங்க ஆத்தாடி ஒரு பல்லு கேட்காம ஒம்பாட்டி இருக்கவன் சௌரியத்துக்கு.
உனக்கு வாங்க வேலை, எனக்கு ஏங்க வேலை. வயல உழுது பட்டிருக்க, வெயில் என்ன அடி அடிக்குது, கிணத்துல தண்ணி வர சுருங்கிட்டே போதே, என்ன செய்ய? செலவு மொத்தத்தையும் ஒரே வயல்ல கொண்டு போட்டு முடக்கிட்டானா எப்படி கிழங்கு தண்ணி பாயமா தண்ணி பாயாதான்னு எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. மாட்டுக்கு வர சுவாலத்து பாவணும், மாடு வேற பால் கறக்கு, கம்பு குளம் கம்பு ஒண்ணு, அதுக்கு தண்ணி பாயமா சுவாலத்துக்கு தண்ணி பாயமா, நான் அப்படி பல யோசனை இருக்கேன். நீ என்னடானா உன் மாட்டுக்கு வாய்க்கு வந்த வெள்ளம் பேசிக்கிட்டு இருக்க.
சரில நீ என்னமோ செய்ய, வயிறு வேற பசிக்கலாம். உன் பொண்டாட்டி குழம்பு வச்சுட்டாலும் எப்படி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகும்போது உன் ஆத்தாள் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். குழம்பு வச்சுட்டாலும் என்னன்னு கேட்டு சொல்ல மருமோட்டு.
அப்பாடி ஒரு வழிய மீன் குழம்பு வச்சு இறக்கியாச்சு. இன்னும் கழுகுக்கு மூக்கு வைத்தால ஒவ்வொரு ஆளா வந்துருவாங்க. ஏன் சின்ன ஏன் சின்ன மீன் குழம்பு வச்சாச்சா வயிறு பசிக்கு சாப்பிடணும். முதல்ல எனக்கு ஒரு மாமா இருக்கான, மாமா அவன் தான் வருவான். ஆளுக்கு முன்ன வெத்தலாம் வந்துருவான். வயிறு பசிக்கு சாப்பிடணும். பொண்டாட்டி வீட்டுல பொண்டாட்டி வீட்டுல முன்னாடி என்ன செத்தா விட்டா நான் வந்து சோறு கேட்பேன். சோறு
ஏப்ல சின்னதா எவ்வளவு நேரம்ல குழம்பு வைக்க, வயிறு ரொம்ப பசிக்கு, காதெல்லாம் அடக்கி பொசலாத்தி வருது கஞ்சி தண்ணி குடியாம. மீன் வெட்டி தந்து எவ்வளவு நேரம் ஆகுது, மசாலா கொதிக்கி விட்டு மீனை போட்டு இறக்குறதுக்கா இவ்வளவு நேரம் என்னதான் செய்வதில்ல, சும்மா அடுப்பு முன்னே குத்திச்சு இருக்கா.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? மீன் குழம்பு வச்சா கூப்பிட சொன்னேன்ல. சரி நான் வச்சாச்சா வச்சாச்சா வச்சாச்சான்னு ஒண்ணுக்கு ஏழு நேரம் கேட்டுக்கிட்டு அலைவேல, ஏழை விட்டுட்டு அலைவேல. வச்சாதான் கூப்பிடுவாங்க. மீன் வெந்தாதான் இறக்க முடியும், போட்டு உடனே இறக்கிட முடியுமா? அதான் நான் அடுப்பு எரியுது இல்ல வேற என்ன எரியுது? அப்ப பெட்ரோல் ஊத்தி தான் கொளுத்தணும் அடுப்புல, அப்பதான் வேகமா எரியும்.
எப்படி போனா என்ன பிள்ளை கேட்டுட்டேன், குழம்பு வச்சாதான் கேட்டேன், அதுக்கு என்ன வெட்டு வெட்டுது, வாயில ஒரு மாதிரி கோணையா இழுக்கு, அப்படி இழுக்குமோ? அதுவும் சரிதான். உன் கூட என்னதான் காலத்தை தள்ள பண்ண எனக்கு தெரியவே செய்யல. சரி என்ன செஞ்சாலும் என்ன செய்ய, சரி சரின்னு காலத்தை கழிக்க, சரி சோத்தை போட்டு சாப்பிடுவோம்.
தெருல இருந்து யார்ட்டையும் இப்ப கதை வந்த மாதிரி இருந்துச்சு. வேற சோழி இல்லையா உங்களுக்கு? பின்னாடி சாணி எல்லாம் கிடக்கு, சாணி அள்ளி போட்டுக்கலாம்ல. சும்மா தெருல இருந்து வா பாத்துட்டு இருக்கல. வா பாக்க சோழி தான் சோத்தை தின்னுட்டு என்ன கிணத்துக்கு ஓடணும். சாணி அள்ளி போட்டு இவ்வளவு நேரம் அடுப்பு முன்னே இருந்து செத்தாச்சு. எனக்கு சாணி அள்ளினாலும் எல்லாம் என் தலை எழுத்து. ஒன்னும் வெட்டி போட்டாரு நான் எறோ மாட்டேன் வெட்டி போட்டா.
வெளியில யார்கிட்ட பேசினா யார்கிட்ட பேசினா நான் என்ன பக்கத்து வீட்டுக்கார்ட்டே பல்ல இழிச்சு பேசிட்டு இருக்கேன். எங்க அப்பாட்ட தானே பேசிட்டு இருந்தேன். எங்க அப்பா மருமகளை மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடு ஆடு ஆடுதாரு. இவன் என்னடான்னா மரு மருமவ மாமனாரா அந்த பேல எந்த வேலை இருக்கா, நேத்து வெள்ளன நேத்து வெள்ளன பிறந்தவன் எங்க அப்பனை பாட்டு என்ன அருப்பா இருக்கா, எங்க அப்பாட்ட சொன்னாலே இதெல்லாம் சரி வருவா.
சத்தம் பேசாதீங்க, மாமா கேட்டு அவர் என்ன நினைப்பாரு? மாமா என்ன மருமகளை மருமகளை அப்படிதான் தாங்குவாரு. அந்த மனுஷன் காதுல கேட்டா ரொம்ப சங்கடப்படுவாரு. நீ முதல்ல சொல்ல வேண்டியதுல எங்க அப்பா தான் பேசிட்டு இருந்த சத்தமா பேசாதேன்னு சத்தமா பேசாதேன்னு சொல்லி நம்ம ஏதாவது பேசிப்போம். நீர்லாம் என்ன மணி?
கேட்டுமா நல்லா கேட்கட்டும். எங்க அப்பா நம்மளால எங்க அப்பனுக்கு புத்தி வரும் புத்தி. இப்ப வந்து மருமகளை தலை தூக்கி வச்சு ஆடு நம்மள பெத்த பிள்ளைய கீழே போட்டுட்டு பெத்த பிள்ளை என்ன செஞ்சாலும் ஹே யா மருமக தங்கமான மருமக, நீ தான் மருமகளை ஏதாவது சொல்லியிருப்பா அப்படின்னு சண்டை போட்டிருப்ப. யா மருமக அப்படி கிடையாது, யா மருமக அவன் மருமகளை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டால நீ அப்படின்னு தலையை தூக்கி வச்சு ஆடுதால தலையை தூக்கி வச்சு உன் லட்சணம் என்னன்னு தெரியட்டும்.
ஏங்க சும்மா இருங்க, பைய பார்க்க விடுங்க. வயசான காலத்துல அவர் காதுல கட்டினா அவர் ரொம்ப சங்கடப்படுவாரு. மருமக கடைசி காலத்துல நம்ம பார்க்க மாட்டாரா அப்படின்னு மனசு ஏங்கிடுவாரு. நீ சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காதீங்க. நான் அப்பெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டேன், சும்மா இருங்க.
ஆளை கண்டதும் பம்முதியா பம்முதல காட்டு கத்து கத்துனியா ஏன்டா உனக்கு சொல்லில உங்க ஆத்தாளுக்கு தெரியல மீன் குழம்பு வச்சு நான் உங்களுக்கு தரணுமா அப்படின்னு என்னெல்லாம பேசுனீ. எங்க அப்பா பார்த்தது அப்படியே பம்முதிய பம்மையில உன் லட்சணம் என்னன்னு தெரியட்டுமா அவருக்கு, அப்படின்னா தெரியும் அவரை பத்தி.
ஏங்க மாமா வெளியில எவ்வளவு நேரம் நிப்பா? நீர் மாமா உள்ள கூட்டிட்டு வந்தானே. வெயில் என்ன வெயில் அடிக்கு, மத்தியான வெயில் எவ்வளவு நேரம் வெளியில நிப்பாரு. கிறங்கி விழுந்துறாரு. அவர் உள்ள கூப்பிட்டானா, மாமா உள்ள வாங்க மாமா.
என்ன மருமகளே இந்த வார வார மருமகளுக்கு என் மேல எம்பிட்டு பாசம், என் மௌனம் தான் இருக்கான ஒண்ணுக்கு ஆமந்தான். என் மருமகளை பாரு, சோறு குழம்பு வச்சுட்டு உடனே மாமாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்னு மாமாவை கூப்பிடுதா பாரு. மாமாவுக்கு மேல எம்பிட்டு பாசம் மருமகளுக்கு.
எங்க அப்பனுக்கு அறிவே இல்ல. எங்க மருமவ கழுவு கழுவு கழிச்சிட்டுன்னு கேவலமா கழுவி ஊத்துதா. எங்க அப்பா என்னன்னா மருமவ தான் நல்ல மருமவ, மருமவ சுயரூபம் தெரியாம அவ பச்சை வந்தி மாதிரி ஒரு நேரத்துக்கு ஒரு நடிப்பு நடிக்கா, ஆளுக்கு முன்னாடி ஒரு பேச்சு ஆளுக்கு பின்னாடி ஒரு பேச்சு பேசிட்டு அலையுதா. இவன் மருமவ நல்ல மருமவ நல்ல மருமவ இவரை பாத்துட்டாலும்
சும்மா இருங்க, நீங்க கண்டேல. மாமா இருக்கும்போது ஒரு பேச்சு, மாமா இல்லாத ஒரு பேச்சு. நான் என்ன பேசுனேன்? மாமா அவரை ரொம்ப சங்கடப்படுவாரு கேட்டா. நீ வேற சும்மா இரு, அவர் வேற வெளியே நின்னுட்டு இருக்காரு, சும்மா தேவையில்லாத வாயை கழுவிட்டு இருக்காதீங்க. இப்ப நான் வேற ஏதாவது பேசிட்டு போறேன்.
மருமகளே என்ன சோறு குழம்பெல்லாம் வச்சாச்சா? மீன்லாம் பொரிச்சாச்சா? வீட்டுக்குள்ள வந்தது மீன் குழம்பு வா சாப்பிடுதான் மூக்க தொலைக்கி வயிறு வேற பசிக்கு. சோறு படுத்தா நல்லா சாப்பிடலாம் பத்திக்கா. மீன் குழம்பு வேற வா வான்னு என்ன கூப்பிடுது. சோறு படுத்தாலே நான் சாப்பிடுறேன்.
மாமா கை கழுவிட்டாங்க, ஒரு தட்டுல சோறு படுத்துறேன், அடுத்த விட உள்ள வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கேல. நானும் உள்ள வந்து சோறு படுத்துறேன்னு இதான வாயை திறந்து கேட்கணுமா? மாமா உட்காரு உட்காரு, இப்ப உடனே சோறு போட்டு கொண்டாரு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி மருமகளே, சரி மருமகளே, தட்டுல சோறு போட்டு நான் அப்படியே கையை கழுவிட்டு வரேன் சித்தியா.
கெட்டின புருஷன் ஒரு பத்து நாளையா சோறு வேணும் சோறு வேணும் வயிறு பசிக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்றது காத்துல கொஞ்சம் கூட ஏறல. இப்ப மாமன் வந்தது உட்காருங்க மாமா நில்லுங்க மாமா சோறு உடனே போட்டு தானே வீட்டுக்குள்ள வந்தானே தெருலையா நிக்கல அப்படிங்க. என்ன பார்க்க கண்ணு தெரியல. உலகமாக நடிப்புடா, உன்ன மாதிரி நடிப்பு ஒரு ஆளை எங்கேயும் பார்க்க முடியாது. அதான் எனக்கு பொண்டாட்டி வந்து வச்சிருக்க போல.
ஆமா, நானும் உலகமாக நடிப்பு நடிக்க நீ கண்டேல என்ன பார்க்க உங்களுக்கு தெரியுதோ? எப்படின்னு கேட்க நெத்தில எப்படி இழிச்சாங்க எழுதி ஒட்டிருக்கோம். ஒரு பெரிய ஆள் வந்து கேட்க சோறு தரமே சொல்ல முடியும்? சோறு தாரம்னு தர முடியும். சோறு தரமே அப்படியே பொண்டாட்டி திருப்பி எழுதுவாரு. உன் மருமக இருக்கலாம், மருமக வீட்டுக்கு போயிருக்கேன், மீன் குழம்பு வச்சிருக்கா, மீன் பொரிச்சு வச்சிருக்கா, ஒரு வார்த்தை சாப்பிடுங்க இல்ல, ஒரு வார்த்தை சாப்பிட சொல்லிட்டு பாப்போம் அப்படின்னு பொண்டாட்டி திருப்பி எழுதுவாரு. அது எதுக்கு வம்பு? நீங்க வந்து கை கழுத்தாங்க, சேத்தா சோறு போட்டு தரேன் சாப்பிடுங்க.
ஏன் மருமகளே இலை வச்சிருக்கேன் இல்ல தட்டுலாம் சோறு போட போறியா? இலைன்னா கீழே உட்காந்து சாப்பிடணும். மாமாவுக்கு முட்டு வேற ரொம்ப வலிக்கு பத்தியா. முட்டு மலைக்கு உட்காந்து சாப்பிட முடியாது. இந்த முட்டு எனக்கு தான் வலிக்குது, வாதம் எதுவும் வரும்னு நினைக்கிறேன். செத்தி தானே நடந்தாலே கால்லாம் அப்படியே ஒரு வலி எடுக்கு. இந்த தட்டுல உட்காந்துருக்கு தட்டுல போட்டு தான் ஏன் சாப்பிடுறேன்.
மாமா செட்டி அந்த கட்டில உட்காருங்க. இனிமே கை வலி, கால் வலி, முட்டு வலி, தலைவலி எல்லா வலியும் பறந்துரும். நம்ம கிட்ட ஒரு தைலம் இருக்கு பத்தியாங்க, ஒரு தைலம் அது இப்பதான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த தைலத்தை போட்டு எல்லா வலியும் சரியாயிரும். அதனால இந்த செட்டி நாள் பொறுத்துக்காங்க வலிய. அந்த தைலத்தை போட்டு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, எப்பா தைலம் அருமையா இருக்கு, எங்க வாங்கின அந்த தைலம் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. மாமா உட்காரு உட்காருங்க, கட்டில உட்காருங்க.
என்ன மருமகளை சொல்லுது? மருமகளை தைலம் தயாரிக்கல, இப்ப தைலம் தயாரிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த கோபால் போய் ஒரு வார்த்தை சொல்லலையே நம்மகிட்ட. எதா இருந்தாலும் ஆத்திரம் சொல்லுவா போல, நம்மகிட்ட ஒண்ணும் சொல்ல மாட்டான் போல. சரி சரி நம்மகிட்ட தானே நான் வெளியில யாருக்கும் சொல்லிடுவேன்னு சொல்லாம இருக்கான் போல. சரி சரி தயாரிச்சு கொண்டாங்க, முட்டுல போட்டு பாப்போம், அப்படியே அந்த முட்டு வலி சரியாதான்னு பாப்போம்.
மாமா நம்ம தேங்காய் எண்ணெயில வந்து தரமான மூலிகை செடி வச்சு செய்யற பத்திக்கா. அதனால நீ பயப்படாம எல்லா மருந்து கலந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். கை வலி, கால் வலி, முட்டு வலி, ஜலதோஷத்துக்கு எல்லா வலிக்கும் சரியாயிரும். இந்த வயசான ஆளுக்கு என்ன வலியில இருக்கோ அத்தனை வலிக்கு நம்ம தைலம் சரியாயிரும் பத்திக்காங்க. நீ என்ன வலியா நம்ம தைலத்தை போடுங்க, நம்ம தைலத்தை போட்டு செத்தி நேரத்துல எல்லா வலியும் பறந்துரும். நீங்க அப்படியே வேகமா கட கட நடக்கலாம், ஓடலாம், உருளலாம், என்னனாலும் செய்யலாம்.
என்ன மருமகளை சொல்லுது? அந்த தைலத்தை போட்டு எல்லாம் சரியாயிருமா? கைவலி கால் வலியில செத்தி வந்து சரியாயிருமா? நானும் எத்தனையோ மருந்து இந்த முட்டுல போட்டு பார்த்தாச்சு, நடக்கே கலியில முட்டெல்லாம் அப்படியே ஒரு வலி எடுக்கு. விண்ணு விண்ணு ராத்திரியான முட்டு விண்ணு விண்ணு தெரிக்கு. ஒரு வேலை செய்ய முடியல. குத்திச்சிருந்தா எந்திரிக்கல, எந்திரிச்சா குத்தி கையில அப்படியே ஒரு வலியா இருக்கு. அந்த தைலத்தை இருந்தா சீக்கிரம் தாங்களா போட்டு பார்ப்போம். இந்த கோபால் போய் ஒரு வார்த்தை நம்ம தெரியல, இந்த கோபால கூட சுத்தி கேட்டு பார்ப்பேன் என்னன்னு.
மாமா மாமா எங்க இருக்கீங்க? உங்க அப்பா கூப்பிட்டாங்க. மாமா உள்ள வாங்க மாமா.
எல்லாம் மருமகன் ஏதோ தைலம் தயாரிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு வார்த்தையாட்டு சொல்லலையா? என்ன தைலம் தயாரிக்க? உங்க ஆத்திரம் எல்லாம் எழுதுவோம் ஏன்டோன்னு சொல்ல மாட்டியா? ரூபா வேணும்னா ஏன்டா வெளில வர மாட்டேன்.
எப்ப தைல வேலை இன்னும் ஒரு வாரம் இருக்குப்பா முடியுதுக்கு. அதுல உட்காந்து செஞ்சா ஒரே நாளே செஞ்சு முடிச்சாலும் நமக்கு நேரம் கிடைக்க முடியல. கிணத்துக்கு போனா ஆடு மாடு மேய்க்கணும், அங்க போகணும் இங்க போகணும், சுவாலி நிறைய இருக்குல்ல, அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை பத்திக்கா. நம்ம தேங்காய் எண்ணெயில தான் செய்வோம். நம்ம மரத்துல தேங்காய் வச்சு அதுல எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில தான் செய்யணும் பத்திக்கா. நறுமணமா நறுமணம் அப்படி ஒரு நறுமணமா இருக்கும். அந்த தைலத்தை கை கால் வலிக்கிறதுக்கா தேய்ச்சி வேற செத்தி நேரத்துல கேட்டுரும் பண்ணி முட்டலிக்கு முட்டலிக்குங்க முட்டலிக்கெல்லாம் போட்டு பாரு செத்தி நேரத்தை கேட்டுரும் நம்ம தைலம். அதை செஞ்சு முடிச்சு நம்ம மக்களுக்கு கேட்கறதாளுக்கு யாருக்குனாலும் கேட்டாங்கன்னா கொடுக்கலாம்னு இருக்கேன் நம்ம தைலத்தை. அப்படி நம்ம தைலம் யாருக்கா தேவைப்படுச்சுன்னா Attukkutti சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும் நம்ம தைலம்.